Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கலையரசியமாக சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வச்சு ஒரு கூட்டுக்கறி ஒன்று வைப்பாங்கங்க. எல்லா காய்கறியும் போட்டு அருமையான அருமை, அவ்வளோ அருமை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற நாளையில வச்சா இந்த டேஸ்ட்டே வரமாட்டேங்குது, என்னன்னு தெரில. அந்த காய்கறி கூட்டு கலையரசியமாக எப்படி வச்சாங்கன்னு வீடியோ பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு என்ன செய்யணும், குக்கரை எடுத்து வச்சு துவரம்பருப்பு, பாசி பருப்பு, காய்கறி எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கழுவி விட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் பருப்பை ஊற வச்சுருங்க. குக்கர்லேயே ஊறட்டும். அப்புறம் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ, கத்திரிக்காய், கேரட்டு, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, வாழைக்காய், மொச்சக்காய், பட்டாணி, உருளைக்கிழங்கு, எல்லா காய்கறி என்னென்ன காய்கறி இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரவ ரவ சேர்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு காய்கறி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு காய்கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு மஞ்சத்தூளை சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி 2 விசில் விட்டுட்டு அவங்க பாட்டு ஓரமாக இருக்கட்டும். இந்த பக்கத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், ரெண்டே ரெண்டு ஒரு 10 பொட்டுக்கடலை போட்டு அவங்கள தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குக்கரில் விசில் அடித்து விட்டுட்டாங்க. தேங்காயும் அரைச்சி வச்சாச்சு. வாணலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு படபடன்னு பொரிய விட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க பாருங்கள் தேங்காய் விழுது பச்சையாக அரைச்சோம்ல, அவங்கள அதை ஊற்றி ஒரு வதக்கு வதக்கணும். ஒரே ஒரு ஸ்பூனு சாம்பார் பவுடரையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு பச்சை வாசனை போனால் நம்ம வேக வச்சுருக்கோம்ல காய்கறி, அவங்கள தூக்கி அப்படியே அதில் ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டுட்டு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ பார்த்துட்டு உப்பை சேர்த்துக்கிட்டு தண்ணி மட்டும் ஊற்றாமல் நல்லா தள தளன்னு இருக்கணும். அந்த வெண்பொங்கலில் வச்சு இந்த காய்கறியை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை மட்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃபைனல் டச்சு. இந்த காய்கறி கூட்டை நம்ம சாத நாளையில் வச்சு பார்த்தா ஏன் அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது? தை மாதத்தில் அதுவும் பொங்கல் அன்னைக்கு வச்சா மட்டும்தான் அந்த காய்கறியோட டேஸ்ட்டு தனியாக தெரியுதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.